அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஆறு. கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எழுநூற்றி நாலு சதுர மீட்டர் மொத்த புறப்பரப்பு கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் சாய் உயரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ தீர்வு, இப்போ நம்மளுக்கு கூம்பினுடைய ஆரம் கொடுத்துருக்காங்களா? ஆரம் ஆர் ஈக்குவல் டு எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். கூம்பினுடைய மொத்த புறப்பரப்பு கொடுத்துருக்காங்க. கூம்பின் மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா எழுநூற்றி நாலு சதுர சென்டிமீட்டர் அப்படிங்கிறப்போ அதை சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ கூம்பின் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. கூம்பின் மொத்த புறப்பரப்பு pi r into L plus R equal to எவ்வளோன்னு சொல்லிடலாம்னா எழுநூற்றி நாலு. ஸோ இப்போ பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்டு ஆரம், ஆரம் ஈக்குவல் டு எவ்வளவு? ஏழு இன்டு எல் ப்ளஸ் ஆரோட மதிப்பு ஏழு ஈக்குவல் டு எவ்வளவு? எழுநூற்றி நாலு. இப்போ இங்கே ஏழு ஏழு அடிச்சிடலாம். பேலன்ஸ் கூடிய டேர்ம் இருபத்தி ரெண்டு into L plus seven equal to எவ்வளவு? எழுநூற்றி நாலு. இப்போ எனக்கு எல்லோட மதிப்பு வேணும் அப்படிங்கிறதுனால L plus seven equal to எழுநூற்றி நாலு டிவைட் பை இருபத்தி ரெண்டு. அதை அடிக்கலாம். பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு ரெண்டு எழுபது, ஈரெண்டு நாலு. இப்போ பதினோராயிரம் பல் அடித்தோம்னா ஒரு பதினொன்று பதினொன்று, மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, மிச்சம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. இப்போ L plus seven equal to முப்பத்தி ரெண்டு, L plus L equal to முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏழு ஈக்குவல் டுக்கு இந்த சைடு வரையில் மைனஸ் ஏழு அப்படின்னு வரும். ஸோ இப்போ எல் ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டில் ஏழு போச்சுன்னா இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ நம்மளுக்கு என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா சாய் உயரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாய் உயரம் ஈக்குவல் டு எவ்வளவு? இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர்.